ஆக்சுவலாக அவங்கள ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆஹ் nagapattinam ஒரு காலேஜில் பார்க்கும்போது பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா?
ஆ முடிச்சிட்டேன்.
டிகிரி முடிச்சிட்டீங்க. ஸோ அந்த டயத்தில் உங்களோட ட்ரீமாக இருந்தது சினிமாவில் சம்திங் டைரக்டர் ஆகணும், எனக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லியிருந்தீங்க. இப்போ திடீர்னு பார்த்தா ஒரு வில்லேஜில் சூப்பர் மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க ஏகேவி அப்படின்னு. என்ன சடன் சேஞ்சு? காலேஜ் முடிச்சப்பறம் சினிமா ஃபீல்டு போலையா?
இல்ல, அந்த ஃபீல்டு ரொம்ப பிடிக்கும். இன்னமும் நான் அதை விடணும்னு இல்ல. சின்ன சின்னதா ஸ்கிரிப்ட் எழுதுவேன். நிறைய சின்னதா வளர்ந்து வராங்கல்ல, ஆஹ் சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறோம், அவங்களாம் என்கிட்ட வந்து ஒரு சுச்சுவேஷன் ஸ்கிரிப்ட் கேட்பாங்க. அது நான் இன்னமும் கொடுத்துட்டு இருக்கேன். டிராயிங் பண்ணுவேன், ஸ்டோரி போர்டு பண்ணி கொடுப்பேன். பிசினஸ் எதுக்காகனா நான் யோசிச்சதே கிடையாது. ஒரு எனக்கே இது பெரிய ஒரு மாற்றமா இருக்கு இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணது. முடிச்சுட்டு எனக்கு ஒரு ஒன் மந்த் கேப் இருந்தது. அப்போ நான் வந்து ஜெயா டிவில வந்து எனக்கு ஒரு கண்டென்ட் ரைட்டரா ஒரு சான்ஸ் இருந்துச்சு. சரி ஓகே நான் அங்க போறேன் அப்படின்ட்டு ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நான் அதை பத்தி பேசும்போது நான் அங்க ஸ்டே பண்ணணும், கம்மியான சேலரி, ஒரு ஃபேமிலில. அதுக்கப்புறம் எனக்கு படிக்கணும்னு ஆசை. அவங்களுமே என்ன படிக்க சொன்னாங்க மேற்கொண்டு. அப்போ சரி படிக்கலாம், சரி நான் இங்க கரஸ்ல போடுறேன் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிட்டேன். அப்புறம் யோசிச்சிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு சொந்த கடை இருந்துச்சு, அப்பா கட்டினது தான். அது நான் சும்மா கேட்டேன், அப்பா இங்க ஒரு நான் ஒரு சூப்பர் மார்க்கெட் வைக்கவா அப்படின்னு கேட்டேன். இன்வெஸ்ட் எப்படி பண்ணுவேன்னு கேட்டாங்க. அதுக்கு நான் உட்காந்து யோசிச்சுட்டு நான் டிக்ல லோன் போட்டுக்கிறேனே, நீங்க கொடுக்க வேணாம் நான் லோன் போட்டுக்கிறேன்னு கேட்டேன். சரி ஓகே பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சும்மாதான் நான் டாடி மம்மிட்ட கேட்டேன். அதுக்கப்புறம் பாட்டி கிட்ட மாமா கிட்ட அவங்கள்ட்ட கேட்கும் போது யோசிச்சிருக்கேன், நான் பண்ண ஒரு பெரிய முதல் போடுற, இன்னும் கொஞ்சம் சின்னதா ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டெவலப் பண்ணிக்கலாமே அப்படின்னு. இல்ல பண்ணலாம், வில்லேஜ்ல இருந்தாலுமே எல்லாரும் சூப்பர் மார்க்கெட்டை ப்ரிப்பேர் பண்ணி தான்ப்பா போறாங்க. இப்ப நீயுமா இருக்கட்டும் நானுமா இருக்கட்டும், நாகை போறோம்னா ஒரு மளிகை கடையில ஜாமான் வாங்க மாட்டோம். யாருமே தெரியாத ஒரு சூப்பர் மார்க்கெட்ல தான் போய் வாங்குறோம். ஆனா மளிகை கடை உனக்கு சொந்தக்காரங்களோ எனக்கு தெரிஞ்சவங்கள தான் வச்சிருக்காங்க, அங்க போல இல்ல, நம்ம அதை தானே லைக் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணதான். ஆனா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருந்துச்சு. எனக்கு ஒரு முன் அனுபவமே இல்லாத ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணி நான் ஒரு சும்மா ஒரு ஃபைவ் டேஸ் இன்டர்ன் போன ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஸோ ஒரு பேசிக்காக ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கே நீங்கள் இன்டர்ன் போய், ஐ மீன் எதுவுமே தெரியாம போய் நம்ம கஷ்டப்படுறதுக்கு பேசிக் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க ஒரு இன்டர்ன் போயிருக்கீங்க.
இன்டர்ன் போனேன்.
ஸோ இப்போ டிக்குன்னு சொல்றீங்களா, இப்போ டிக்ல வந்து ஆஹ், ஒரு உங்களோட டிகிரி ஒரு டிகிரி முடிச்ச ஒரு யங் கேர்ள் நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க.
உம்
So what's the procedure of கிக்?
ஆக்சுவலி அதுக்கு ரொம்ப thanks சொல்லணும். அந்த டிக்குன்றது ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. இப்போ நான் எனக்கு பண்ணணுன்ற நம்பிக்கையும் தைரியமும் தான் இருந்துச்சே தவிர அமௌண்ட் இல்ல. அதை யோசிச்சு சரி தகுதியானவங்களுக்கு இப்படி ஒரு மானியம் கொடுக்குறாங்க, ஒரு தொழிலுக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு ஊக்குவிக்கிறாங்கன்றதே ஒரு பெரிய விஷயம் தான். இப்ப நான் வந்து பதினஞ்சு லட்சம் வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க, நான் பன்னெண்டு லட்சம் வாங்கிக்கிட்டேன். பன்னெண்டு லட்சத்தை ஒரேடியா என்னால எடுத்துட முடியுமானா கண்டிப்பா முடியாது. அதுல எனக்கு மூணு லட்சம் மானியம்.
ஓ
நான் இப்ப எவ்வளவு கட்டணும்னா ஒன்பது லட்சம் தான் கட்டணும்.
ஓகே,
ஒன்பது லட்சமும் நான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டா இதுல பேங்க்ல கட்டிட்டே வந்துருவேன். அது முடிஞ்சிரும். அந்த மானியம் வந்து இதெல்லாம் முடிச்ச பிறகு நான் எடுத்துக்கலாம். அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான். அதுக்கு எனக்கு இதுவே எனக்கு இப்பதான் தெரியும். இப்ப என்ன மாதிரி இருக்கிறவங்க யாருக்குன்னா ஒரு சின்ன வியாபாரம் பண்றவங்களுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் எல்லாம் தராங்க. பக்கத்து வீட்டு அண்ணாக்கு கூட வெல்டிங் ஷாப் வைக்கிறதுக்கு நாங்க தான் ப்ரிப்பேர் பண்ணோம். உங்களுக்கு த்ரீ லேக் வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் ஆஹ் மானியம் உண்டு.
அதுக்கும் மானியம் உண்டு.
அதுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆஹ் ஒரு லட்சத்துக்கு முப்பது முப்பதாயிரம் வந்து மானியம்.
வாவ். இப்போ மானியங்கும் போது இப்போ வட்டி கட்டி கஷ்டப்படுற பல மக்களுக்கு வந்து இது ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
மக்களுக்கு இது ஈஸியா இருக்கும்.
இப்போ
ஸ்டுடியோ வந்து இப்போ என்னால டெவலப் பண்ண முடியாது. அந்த ஈவெண்ட் வரணும், அதுக்கு ஒரு நாலு பேருக்கு நான் சேலரி கொடுக்கணும், அதை நான் வைக்கிறேன். அதுக்கு முதல்ல நான் இன்னும் செட்டில் ஆகணும். அது இருக்கு, நான் இன்னும் செட்டில் ஆகணும். இன்னும் கூட நான் கடை கட்டுவேன். இது என்னோட ட்ரீம், இதை நான் ஸ்டாப் பண்ண போறதே கிடையாது. ஏஜ் இருக்கு, எவ்வளவோ இருக்கு, நான் இன்னும் போறேன். இப்பயுமே எனக்கு எதனா ஒரு சின்னதா யாராவது பார்த்து இந்த ரைட்டிங்க்கு வரியா, இங்க இன்டர்வியூக்கு வரியான்னு கேட்டா எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். ஆனா என் சூழ்நிலை போக முடியாதுன்னு தெரியும். சரி பரவாயில்ல, இன்னும் இது இன்னும் இப்ப போய் என்னால ஒரு ஆள் போட்டு இந்த இடத்த விட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் புரியணும். ஒரு ஆளே இருந்தாலும் கிட்டத்தட்ட நான் ஒரு டூ மந்த் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பேன். இங்கேதான் இருப்பேன் அவங்க கூட. அதுக்கப்புறம் எடுத்துட்டு நான் வந்து இந்த இன்டர்வியூ போறதா இருக்கட்டும், அப்படி போடலான் இருக்கேன்.
ஓகே, அப்படி நீங்க சொல்றது பார்த்தா சுச்சுவேஷன் வந்து ஒருத்தவங்களோட ட்ரீமையே வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணும். இப்போ ட்ரீம் வந்து உங்களுக்கு என்னவா இருந்துச்சு? ஒரு விஸ்காம் முடிச்சுட்டு சினி இண்டஸ்ட்ரி போகணுங்கிறது ஒரு ட்ரீமா இருந்துச்சு. இப்போ அந்த ட்ரீமுக்கு அடுத்து இப்போ உங்களுக்கு இப்போ இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க சுச்சுவேஷன் ஸ்டார்ட் பண்ண அப்புறம் இதை டெவலப் பண்ணணும், இதுல சம்திங் நான் சாதிக்கணும்னு ஒரு ட்ரீம் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஓவர் ஆகிற மாதிரி இருக்கு.
ஆமா,
அப்போ லைஃப் வந்து ட்ரீமை வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட ட்ரீமை வந்து மாத்தி புது ட்ரீமை உருவாக்குது. அதாவது உங்க மனசுக்குள்ள உள்ள ஒரு ட்ரீமை ரியாலிட்டி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இது எல்லாத்தையும் பார்க்கும்போது புது ட்ரீம் உங்களுக்கு சூழ்நிலை வந்து உருவாக்குற மாதிரி நான் ரியலைஸ் பண்றேன்.
எஸ், ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ இப்போ உங்களோட ட்ரீம் வந்து இந்த பிசினஸ் ஸ்ட்ராங்கா பண்ணும், எடுத்த லோனை கட்டணும், இன்னும் இதுல என்னெல்லாம் சேஞ்சஸ் பண்ணலாம்.
ஸ்ட்ராங்கா பண்ணணுமோ அது.
ஒரு வில்லேஜ்ல வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த வில்லேஜ் சைடு வந்து பெரிய அளவுக்கு உங்களால சக்சஸ் கொடுக்க முடியாது. பட் ஏன் ஒரு வில்லேஜ்ல போய் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்? இதே வந்து சென்னை இல்ல மதுரை இல்ல வே சிட்டி அப்படி போகாம ஒரு வில்லேஜுக்குள்ளேயே நீங்க லாக் ஆன மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகலையா?
ஆஹ் ஆமா, அது ஒண்ணு இருக்கு. ஆஹ் நான் நல்லா ஜாலியா சுத்திட்டே இருந்த போனேன். அங்க போவேன், ஏதாவது ட்ரிப்பு போயிட்டே இருப்பேன். இப்ப டக்குன்னு இங்க வந்து லாக் ஆயிட்டேன். ஆனா எனக்கு ஒரு சிலர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இங்க நான் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், நான் ஸ்டேஷன் வரையும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதெல்லாமே நிறைய இருக்கு. ஆனா சில பீப்புள் என்கிட்ட பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வயசான பாட்டிங்கன்னா நான் இந்த இடத்துக்கு வர வருவாங்கன்னு நினைச்சே பார்க்கல. நான் ஸ்டார்ட் பண்ணும் போதே எனக்கு அதெல்லாம் இருந்துச்சு. நான் எப்படி நினைச்சேன்னா, நிறைய எஜுகேட்டட் பீப்புள் வந்துட்டாங்க, நம்ம கூட இருக்கிறவங்களா இருக்கட்டும், அம்மாக்களே என்ன அவங்களுக்கு ஒரு நாற்பது வயசுனா அவங்க சூப்பர் மார்க்கெட் போற அளவுக்கு அவங்களுக்கு தோணுது.
அப்போ இங்க இருக்கிறவங்க nagapattinam போகாம நம்ம கிட்ட வருவாங்க, ஒரு எமர்ஜென்சி கண்டிப்பா எடுப்பாங்க அப்படின்றது இருந்துச்சு. ஆனா இப்போ எனக்கு என்னன்னா, நேத்து கூட ஒரு தாத்தா வந்து அவரால் ஒழுங்கா நடக்க கூட முடியல. ரொம்ப பொறுமையா இந்த மூணு இதையும் சுத்தி வந்தாரு. சுத்தி வந்துட்டு ஒரு மூணு பொருளை எடுத்துட்டு வந்துட்டு, பாதாம் எப்பயோ உங்க பேத்தி கேட்டது, அது பாத்திருக்காரு. அவங்க எல்லாம் சென்னையில இருக்காங்க. ஆனா அவங்க தீபாவளிக்கு அப்புறம் வந்து இப்ப வீட்டுல அவங்க வீட்டுல இருக்கிறதுனால அதை வந்து எடுத்துட்டு என்கிட்ட பே பண்ணும் போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இவ் இதுதான் இது நம்ம வரும்னு நினைக்கவே இல்லை, அது ஒரு நூறு ரூபாய்னாலும் அவங்க வந்துட்டாங்கல்ல அப்படின்ட்டு எனக்கு ஒரு பயங்கர சந்தோஷம்.
ஓகே, இப்போ இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கும் நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் வந்து என்ன அப்படி ஸ்ட்ரகிள் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க? இப்போ பொதுவா வந்து ஒரு பையனை வந்து ஈண்டெடுக்கிற பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹ் எங்களுக்கு கவலை இல்லை, அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும்.
உம்
இப்போ உங்களுக்கு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா.
ஸோ உங்களுக்கு பையன் இல்லை உங்க ஃபேமிலியில அப்படிங்கும்போது நீங்க வந்து ஒரு பிசினஸ் எடுத்து அப்பாவுக்கு அப்புறம் அது ஒரு பையன் செய்யற அதே விஷயத்த ஒரு கேர்ள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பையனாவது பொண்ணாவது நான் இறங்க வந்தாலும் இறங்கிட்டீங்க. ஸோ இதுல என்ன போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை? உங்களுக்கு யாரு அந்த ஸ்ட்ரகிள் கொடுக்கறது?
நான் வந்து இந்த பொருள் எல்லாமே போன் நல்லா யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டதுனால எல் இந்த பொருள் எல்லாம் எப்படி எடுக்கிறது, சூப்பர் மார்க்கெட் எப்படி வைக்கிறது, சூப்பர் மார்க்கெட்ல என்னென்ன பொருள்லாம் இருக்கும்போது நான் எழுதும் போது வெறும் பத்து பர்சன்டேஜ் தான் எழுதுனேன்.
ஓகே,
அது என்னால எல்லாத்தையும் எழுத முடியல. நான் இதுக்கு முன்னாடி ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஒர்க் பண்ணியிருந்தாலுமே கூட ஐம்பது பர்சன்டேஜ் தான் எழுத முடியுமா? அப்போ நான் இன்னும் நல்லா யோசிச்சு அதுக்குன்னு ஒரு மேனேஜர் மேனேஜ்மெண்டே இருக்கு. சூப்பர் மார்க்கெட் நம்ம ஸ்டார்ட் பண்றோம்னா அதுக்கு அவங்க வந்து டைரக்டா பார்த்து எல்லா பிளேஸையும் விசிட் பண்ணி அங்க என்னென்னலாம் வைக்கலாம், எந்த மாதிரி ஏரியா அப்படின்னு பார்த்து ஒருத்தவங்க வந்து அதை வச்சு அமைச்சு கொடுத்தாங்க. ஸோ ப்ராடக்ட் எல்லாமே சென்னையில இருந்து வந்துருச்சு. ஆனா அந்த ஒரு டைம் தான் என்னால சென்னையில இருந்து மொத்தமா ஒரு டென் லேக்க கொடுத்து எடுக்க முடிஞ்சது. அடுத்தடுத்த டைம் எல்லாம் நம்ம ஏஜென்சி கிட்ட தான் எடுத்து போன்றது எனக்கு தெரிஞ்சது. ஆனா அந்த ஏஜென்சி நான் புடிச்சு வைக்கல. இப்போ இன்னைக்கு நான் ஓபன் பண்ணிட்டேன், நாளைக்கு எனக்கு பொருள் வேணும்னா அந்த ஏஜென்சி நான் எனக்கு இன்னும் தேடல. அவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் என்கிட்ட கான்டாக்ட்ல இருந்தாங்க. நான் ஓபன் பண்ணி அடுத்த டே சார், ஓபன் பண்ணி அடுத்த டே வந்து போயிட்டு இருக்கு. நான் அப்போ நார்மலா பில் போட்டுட்டு இருக்கேன். ஒருத்தவங்க ஒரு வந்தாங்க, நான் ஏஜென்சில இருந்து வரேன்னு சொல்லிட்டு ஆர்டர் எடுத்தாங்க. எப்பவுமே அந்த மாதிரிதான் ஆர்டர் வரும்ட்டு நானும் ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன், அந்த மாதிரிதான் ஆர்டர் வந்துச்சு. நான் ஆர்டர் அதை கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு என்கிட்ட இருந்து பொருள் வாங்குறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன்ட்டு என்கிட்ட எனக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ எனக்கு அவங்கள்ட்ட ஆர்டர் கொடுத்தா அந்த பொருள் வந்தாதான் இவங்களுக்கு கொடுக்க முடியுன்ற ஒரு கட்டாயம் இருக்கு. நான் அடுத்த நாள் அவங்களுக்கு என்கிட்ட ஆர்டர் எடுத்து போனவங்களுக்கு ஃபோன் பண்றேன். ஆஹ் கொஞ்சம் அப்படியே தடுமாறி பேசினாங்க. அதுக்கப்புறம் ஆர்டர் வருமா இல்லைன்னா கேன்சல் பண்ணிக்கலாம், நான் வேற இடத்துல போடுறேன்னு சொல்லி அவங்க அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்பவுமே எல்லா ஏஜென்சியும் பொருளை கொண்டாந்து வச்சுட்டு டிராவல் செலவுலாம் கிடையாது, அவங்க டிரான்ஸ்போர்ட் செலவு அவங்க தான் ஏத்துக்கணும். பொருளை கொண்டாந்து வச்சுட்டு அமௌண்ட் பே பண்ணணும், அந்த மாதிரி இருந்துச்சு. இவ ஃபர்ஸ்ட் செகண்ட் டே எனக்கு இது நடக்குது. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, உம் இப்போ மாறிடுச்சுமா, பே பண்ணாதான் பொருள் கொடுப்பாங்க அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு. அது எனக்கு எப்படி ஏத்துக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா எனக்கு ஈவினிங் நான் வந்து கொடுத்தாகணும். அப்புறம் இல்ல நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் எப்படி நம்ம யாரையும் நம்பி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல நான் முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் பிறந்து வளர்ந்ததுல இருந்தே எங்களுக்கு ஒரு டிரைவர் தெரியும், ஒரு ஆட்டோ டிரைவர். அவர்கிட்ட அவங்க வந்து அனுப்பி விட்டு, இதே மாதிரி இந்த பொண்ணு கிட்ட காசு வாங்கிட்டு வாங்க, நாங்க உங்ககிட்ட பொருளை கொடுத்துறோம். அவர் வந்தோடனே எனக்கு நம்பிக்கை, ஓகே நமக்கு தெரிஞ்சவங்க தானே, இவங்க நம்ம பிறந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கோம். அவங்க கிட்ட நான் பேமெண்ட் கொடுத்துட்டேன். அவங்க எனக்கு ஒரு ஏழு மணிக்கு என்னோட பொருள் எடுத்துட்டு வராங்க. பில்லு வந்து ஒரு நார்மல் பேப்பர்ல, ஒரு கடையோட பேர் இல்ல, ஒரு ஜிஎஸ்டி நம்பர் இல்ல, நார்மல் ஒரு கையால எழுதுன ஒரு பேப்பர்ல பில்லு கொடுக்குறாங்க. அதுல ஃபர்ஸ்டே ஒரு அரிசி விலை தான் போட்டிருந்தது. அதை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அரிசி விலை நான் வந்ததுக்கும் இங்க அதிகமா இருந்தது. நான் உடனே அவங்களுக்கு போன் அடிச்சு கேட்டேன், என்ன பில்லு இப்படி இருக்கு ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல நான் பொருள் எடுத்துக்க மாட்டேன், நீங்க வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்கணும், இதுவே தப்பான இதா இருக்கு, இதை நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா நாளைக்கு காலையில அதே டிரைவர்கிட்ட ரிட்டர்ன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
ம்
சரி, நான் அதே டிரைவர் வந்துட்டாங்க, நாங்க ரிட்டர்ன் பொருளை கொடுத்து விடுறோம். என்ன கடைன்னு தெரியல, அவரு வந்து இங்க இருக்கேன் அங்க இருக்கேன்னு சொல்லிட்டு எங்கேயோ இருக்காரு, எங்க இருக்குன்னு சொல்ல மாட்டாரு. எங்க பொருள் வேளாங்கண்ணில நிக்குது.
ம்
அதுக்கப்புறம் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக நாங்க போனோம். ஆஹ் போயிட்டு இந்த கடையில தான் எடுத்துட்டு வந்தாங்கன்னா அந்த டிரைவர் சொல்ல, நாங்க அந்த கடையில போய் பேசும்போது யார் பொருள் வாங்குனாங்களோ அவங்க தானே வந்து பேச முடியும். அதனால அவங்க எங்களை பேச அனுமதிக்கவே இல்லை. சரி, உடனே நான் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணும்போது ஒரு லெட்டர் மட்டும் கேட்டாங்க. நான் லெட்டர் கேட்டு நான் எனக்கு இதெல்லாம் பாதிச்சிருக்குன்னு எழுதி கொடுத்தேன். அதுக்கப்புறம் நான் அந்த பில்லை வந்து டோட்டல் பண்ணும்போது டோட்டல் மிஸ்டேக். எந்த கடையிலயுமே ஹோல்சேல் கடையில டோட்டல் மிஸ்டேக்கே வராது. டோட்டல் மிஸ்டேக் வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் இருக்கு சார், எக்ஸ்ட்ரா இருக்கு. அப்போ நான் என்ன பண்றதுன்னு தெரியாம இதை நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு ஈவினிங் வாங்க, திரும்ப அதே ஆட்டோல ஆட்டோ போயிட்டு வர்றதுக்குலாம் நான் செலவு பண்றேன், ஒரு ட்ரிப்புக்கு ஐநூறு ரூபாய். ஆஹ் திரும்ப ஈவினிங் ஈவினிங் வந்து போக சொன்னாங்க, ஈவினிங் வர சொன்னாங்க பொருள் எடுத்துட்டு. ஈவினிங் வந்துட்டேன். திரும்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு பார்த்தா அவர் இல்லைன்றாரு. போலீஸ்ல என்னன்னு பேசும்போது போலீஸ் வந்து அவர்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் என்கிட்ட ஏஜென்சி ஆர்டர் எடுத்துட்டு போனார்ல, அவர்கிட்ட அவர் நம்பர் வாங்கி பேசிட்டாரு. ஈவினிங் போகும்போது அப்படியே அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற அவரே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா பேசுறாரு. அவர் பேர் ரமேஷ் நினைக்கிறேன். உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேக்குறாரு. நான் வந்து குழந்தை மாதிரி இதெல்லாம் ஆரம்பிச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்ன கேட்டாருன்னா, நீங்க வந்து கம்மியான விலைக்கு பொருள் கொடுக்குறாங்கன்றனால நம்பி காசு கொடுத்துட்டீங்க. ஆக்சுவலி அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு ஹோல்சேல் பிரைஸ் நான் ஆல்ரெடி எடுத்திருக்கேன், அந்த மாதிரி தானே சார் நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கு எடுப்போம் அப்படின்னு நினைச்சுதான் நான் ஆர்டர் கொடுத்தேன். அவங்க அண்ணா அண்ணன் ஏஜென்சின்னு சொன்னாங்க. அண்ணன் ஏஜென்சி ஆல்ரெடி இருக்குன்றது எனக்கு தெரியும். சோ அதை நம்பிதான் நான் கொடுத்தேன். அப்புறம் பார்த்தா ஒரு கேஸ் வந்து ஒரு இருபது நாளைக்கு இழுக்குது. இருபது நாள்ல நாங்க ஆறு ட்ரிப்பு போயிட்டு வந்திருக்கோம். ஆறு ட்ரிப்பு எங்களோட செலவு. அதுக்கப்புறம் அந்த கடையில போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அந்த கடையில பேசி ஓரளவுக்கு அந்த பொருளை நாங்க வந்து ரிட்டர்ன் வாங்கிக்கிறோம், அதுக்கான காசு கொடுக்குறோம்னு சொன்னாங்க. இருபது நாளைக்கு அப்புறம் பொருளை எடுத்துட்டு ரிட்டர்ன் காசு கொடுக்குறாங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரல. அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த ஏஜென்சில ஆர்டர் எடுத்துட்டு போனவரு எடுத்துக்கிட்டாரு. அந்த காசு மட்டும்தான் வருது, அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடையாது. போலீஸ் வந்து எங்க வீட்டுக்கு வந்து போலீஸ் வந்து எங்க வீட்டுக்கு வந்து கடைக்கு வந்து ஒரு ஜூஸ் ஐநூறு ரூபாய் பணம். இதனால என்ன போன்ல வந்து கேட்ட ரெக்கார்ட்லாம் கூட இருக்கும். உனக்கு இதெல்லாம் தேவையா, நீங்க ஆசைப்பட்டு பண்ணிட்டீங்க, அந்த ரெக்கார்ட்லாம் இருக்கு. இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ரூபாய் லாஸ். இதுல எனக்கான எந்த இதுவுமே கிடைக்கவே இல்லை. இதுக்கு இடையில நான் ஒன் நைட் ஒன்னுன்ட்டு நான் தேடி கம்ப்ளைண்ட் பண்ணேன். நேர்ல வாங்கன்னு சொன்னாங்க. ஓகே தான், அவங்க நேர்ல கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நான் நேர்ல போறேன். அவங்க அட்வைஸ் பண்றதெல்லாம் நான் எல்லாத்தையுமே ஏத்துக்கிறேன் சார். ஒரு சின்ன அவங்க மெச்சூரிட்டிக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே பண்றாங்க. அதை தாண்டி ஒரு விஷயம் அவங்க அட்வைஸ் பண்ணிட்டு நீ ஏன் பண்ணுனேன்னு ஒரு கேள்வி கேட்டாங்களே, அதுக்கு ஒரு சொல்யூஷனே கொடுக்கவே இல்லை. இதே நான் இந்த இடத்துல சூசைட் பண்ணியிருந்தேன்னா அடுத்த கவர்மெண்டே என்ன கேட்கும்னா, உங்களுக்காக இவ்வளவு ஃபியூச்சர்ஸ் வச்சிருக்கோம், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், ஒன் நைட்டுக்கு ஒன் ஃபோன் பண்ணலாம், இவ்வளோ பண்ணிருக்கோம், நீங்க எதுவுமே பண்ணலமா, அப்போ செத்தது உன்னோட இது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் உயிரோட இருக்கும்போது இது எல்லாமே பண்ணி எந்த ஒரு சொல்யூஷனுமே கிடைக்கவே இல்லை. அப்போ இதெல்லாம் ஏன் வைக்கிறாங்க? அந்த கவர்மெண்ட் சர்வெண்ட் வந்து பீப்புளுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணணும் தான், அவங்க எதுவுமே பண்ணல. இப்பயுமே எனக்கு ஒரு ஓட்டு போடுற உரிமை வந்துருச்சு. இப்ப என்ன ஏதாவது ஓட்டு போடுங்கன்னா என் தாட்ல இதுதான் இருக்கு. டுவெண்ட்டி ஏஜ்ல நான் இவ்வளவு பாத்துட்டேன், யாருக்கு ஓட்டு போடுறது, ஓட்டு போட்டு எனக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சார்.
ஸோ இப்போ நீங்க கவர்மெண்ட்டை பார்த்து ஒரு கேள்வி கேட்கணும்னா என்ன மாதிரி கேள்வி கேட்பீங்க?
கவர்மெண்ட் சர்வெண்ட் யாருக்காக உழைக்கிறீங்க, என்ன பர்பஸ்க்காக ஒர்க் பண்றீங்க? பீப்புளுக்காகயா இல்ல உங்க சுயநலத்துக்காகயா? லஞ்சம் வாங்குறதுன்றது எல்லா இடத்துலயுமே இருக்குன்றதை தாண்டி நான் எதிர்த்து பேசியிருக்கேன் எங்க வீட்டுல, அந்த காலம் உங்க காலம் இப்ப போயிடுச்சு அப்படின்னு. ஆனா இப்ப என்னால பேச முடியாது, ஏன்னா நானே அந்த லஞ்சம் கொடுத்துருக்கேன், எனக்கு எந்த சொல்யூஷனுமே கிடைக்கல இதுல. எனக்கு அது ஒரு நான் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த நாலாயிரம் ரூபாய் லாஸ் லாஸ் தான் சார். அது என் மேல எந்த தப்புமே இல்லாம.
So two thousand twenty four ஒரு பொண்ணு ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒரு பிஸ்னஸ்ல இறங்குன்னு நினைச்சு இவ்வளவு தூரம் வந்தாலும் இந்த சொசைட்டில இன்னமும் எந்த வளர்ச்சியும் அடையலைன்னு சொல்றீங்க.
அந்த ஒரு விஷயம்.
இன்னமும் அந்த காலத்துல உள்ள மாதிரி போலீஸ்க்கான விஷயங்கள் அப்படியே தான் இருக்கு, லஞ்சம் கொடுக்கறது அப்படியே தான் இருக்கு.
ஓகே.
ஸோ ஒரு கேர்ள் எதுக்கு நீ ஸ்டார்ட் பண்ணேன்னு உங்களை டிமோட்டிவேட் பண்ணதான் நிறைய பேர் இருக்காங்க. உங்க ஏஜுக்கு நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வந்திருக்கீங்கன்னா ஓகேம்மா கவர்மெண்ட்ல நாங்க இருக்கோம், நீங்க தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு யாரும் இல்லை. ஸோ உங்களோட அந்த ஒரு கவலை என்னன்னா, நான் படிச்சதுக்கான அர்த்தமே இல்லாம போயிடுச்சு. ஸோ எதுக்கு நம்ம படிச்சோம், படிச்சுட்டு நம்மளே போய் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்கறதுக்கு யோசிச்சு இவ்வளவு கஷ்டப்படுறோம்னா அப்போ படிக்காத பாமர மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க.
ஆஹ் படிச்சோம் அப்படின்ட்டு. ஆக்சுவலி நான் எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் கூட போடுங்க சார்னு சொல்லி அந்த இது கேட்டு அவங்க எதுவுமே போடவே இல்லை சார்.
ரமேஷ்ங்கிற எஸ்ஐ அவர் தான் வந்து
ஆஹ்
அவர் ஒண்ணும் செய்ய முடியாது.
இல்ல அவர் வந்து உங்களுக்கு எதுக்குன்றது அப்படின்னு சொன்னார்.
இந்த டீல் ஆஹ்
ஓகே, ஸோ உங்களோட கேரியரை நீங்க ஸ்டார்ட் பண்ண ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே வந்து உங்களுக்கு கிடைச்சது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல போனா.
ஒரு
ஆனா இந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் இப்போ நீங்க அடுத்து எடுத்து வைக்கிற ஸ்டெப் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா எடுத்து வைப்பீங்க.
ஆமா.
நீங்க இன்டர்ன் போய் சூப்பர் மார்க்கெட் ட்ரைனிங் எடுத்தீங்க. ஸோ இந்த சுத்தி உள்ள இடத்துல நீங்க வந்து ஏதாவது சூப்பர் மார்க்கெட் போயிட்டு உங்களுக்கு யார் வந்து ஏஜென்சி இல்ல ஏதாவது ஷாப்ல கேட்டிருந்தா கூட சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலி என்னன்னா தவறுகள் நம்ம சைட்ல வந்து பண்ணல அப்படின்னு நம்ம நினைச்சாலும் சொல்லுவாங்க, ஒரு சில தவறுகள் நம்மள அறியாம நடக்கணும். தவறுகள் தெரிஞ்சு பண்றது தெரியாம பண்ற ரெண்டு விஷயம் சொல்லும் போது ஆஹ் தெரியாம நீங்க பண்ண தவறுகள் என்னன்னா, எப்பவுமே வந்து ஒரு ஏஜென்சி ஆர்டர் எடுத்துட்டு போயிட்டு ஆர்டர் கொண்டு டெலிவரி கொடுத்தா பேமெண்ட் வாங்குவாங்க, ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், ஒவ்வொரு ஏஜென்சிக்கும் எம்ப்ளாய்க்கு வந்து ஐடி கார்டு உண்டு, எந்த ஏஜென்சில இருந்து வரீங்க, இது நிறைய விஷயங்கள் இருக்கு. எங்க நீங்க உங்க திறமைய அந்த இடத்துல வந்து கோட்டை விட்டீங்களோ, எங்க மிஸ் பண்ணிட்டீங்களோ, ஏன்னா கேள்விகள் கேட்டு சோ நீங்க நிறைய கேள்விகள் கேட்டிருந்தா அவர்கிட்ட இருந்து பதில்கள் வரும்போதே தெரிஞ்சிருக்கும் அவரு பர்ஃபெக்டான பர்சனா ஒரு ஏஜென்சி வந்திருக்காரான்னு.
ம்.
ஸோ எங்க நீங்க கொஞ்சம் அலட்சியமா இருந்துட்டீங்களோங்கிறது உங்க சைட்ல ஒரு தவறு தான். பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணது தவறு இல்லை, ஆனா அதை ஹேண்டில் பண்ண மெத்தட்ல கொஞ்சம் நீங்க இன்னும் கொஞ்சம் சுதாரிப்பா
ம்.
அது
இருந்திருக்கணும்.
கண்டிப்பா.
ஸ்டார்டிங்கே புரியல.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னதான் வளர்ச்சியா இருந்தா இன்னமும் வந்து பெண்களுக்கான வன்கொடுமை நடந்துட்டு தான் இருக்கு, பெண்களுக்கான பல விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ ஒரு பெண்ணா இருந்து நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்துச்சுன்னா அதை ரொம்ப பாராட்டக்கூடிய, ஆனா அதுலயே வேண்டியது ஒரு முன்னெச்சரிக்கை, நம்ம ப்ரிகாஷன் என்னென்ன விஷயத்த கான்சன்ட்ரேட் பண்ணணும், நீங்க ஒரு லிஸ்ட் அவுட் போட்டு இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கலாம். பட் இது ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நெக்ஸ்ட் இது வந்து யாருக்குமே நடக்க நீங்களும் விட மாட்டீங்க, உங்களுக்கும் நடக்காது.
ஆமா. ஆமா, கண்டிப்பா.
பட் இந்த போலீஸ் பண்ண விஷயம் வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயம். இதை வந்து நம்ம சேனல் மூலியமா ஷுவரா கேட்போம். அது எஸ்பி, கலெக்டர் இவங்க ரெண்டு பேரும் மூலியமா அவர் மேல என்ன நடவடிக்கை, ஏன்னா தவறு செய்யறதுக்கு வந்து இன்னைக்கு மக்கள் தைரியமா வந்து ரோட்ல தவறு செஞ்சிட்டு இருக்காங்கன்னா ஆஹ் அதுக்கான காரணம் வந்து போலீஸ் அஜாக்கிரதையா இருக்குது. இப்படி ஒருத்தன் வந்து உங்களை ஏமாத்திருக்கான், இப்போ வரைக்கும் அந்த பணம் உங்களுக்கு ரிட்டர்ன் வரல,
அந்த பணம் ரிட்டர்ன் வரல. ஆக்சுவலி போலீஸ்க்கு தெரியும் சார், அவங்கள பார்த்து பேசியிருக்காங்க. நான் எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா என்னோட பணம் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காங்கன்னு தான். ஆக்சுவலி அவங்க என்ன பண்ணி தரணும்னா அந்த எக்ஸ்ட்ரா உள்ள பணத்தை எனக்கு மீட்டு தரணும் தான்.
இப்ப வரைக்கும் வாங்கி தரலங்க.
இப்போ வரைக்கும் வாங்கி தரல.
வாங்கி தரணும், அந்த ஆட்டோ வாடகை வாங்கி தரணும்.
த்ரீ மந்த்ஸ்
ஸோ இப்போ நீங்க வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் போய் உங்களுக்கு இப்போ வரைக்கும் நியாயம் கிடைக்கல.
கிடைக்கவே இல்லை சார்.
ஓகே, கண்டிப்பா உங்களோட அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் நீங்க அந்த போலீஸ் ஸ்டேஷன் அலைஞ்ச ஃபோர் தௌசண்ட், ஸோ ஐயாயிரத்தி ஐநூறு நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா நம்ம நாகை மாவட்டத்துல இப்போ இருக்கிற கலெக்டர் வந்து ஸ்டெப் எடுப்பாங்கன்னு நம்புறோம்.
Thank you sir.
இந்த பணத்தை வாங்கி தரணும். அது வந்து அந்த ஏமாத்தி போன ஆள்கிட்டையும் சரி, அந்த போலீஸ் செஞ்ச அவருக்கான பனிஷ்மெண்ட்ஸ் நிச்சயமா நடக்கும். என்னைக்குமே நீங்க தைரியமா நடக்கலாம்.
Thank
ஏன்னா தப்பு செய்ய வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா அதை தட்டி கேட்க ஒருத்தராவது நிச்சயமா நம்ம மாவட்டத்துல இருப்பாங்க. ஸோ நம்ம மாவட்டம் தவறுகளை அலட்சியமா ஹேண்டில் பண்ணாது, நம்புங்க. அந்த நம்பிக்கைக்கு இப்போ டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய இந்த வீடியோ வந்து நிச்சயமா யங்ஸ்டருக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். பிளஸ் பப்ளிக் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடக்குதுங்கிறத நம்ம தெரியப்படுத்துவோம்.
thank you sir.
உங்களோட அந்த ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வர்றதுக்கு நான் கண்டிப்பா உங்களுக்கு ஹோப் கொடுக்குறேன்.
Thank you sir.
இதுக்கான ஸ்டெப் என்ன எடுக்கலாம் நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
இல்ல, நான் ஒரு கோடி அளவுக்கு சம்பாரிச்சாலும் எனக்கு அந்த ஃபைவ் தௌசண்ட் பாதிக்கும். ஏன்னா அது வந்து எப்படி சொல்றது, அந்த வீக்கெண்ட் ஃபுல்லா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டது.
லாஸ் லாஸ் தான், சிங்கிள் ருபீஸ் லாஸ் ஆனாலும் லாஸ் லாஸ் தான்.
Thank you sir.